TALPIOT TOMB. கிறிஸ்டியானிட்டியை பொறுத்த வரைக்கும் மனிதர்களுடைய மொத்த பாவத்தையும் ஏத்துக்கிட்ட இயேசு கிறிஸ்து சிலுவையில அரைஞ்சு மரணிச்ச பிறகு சரியா மூணாவது நாள் உயிர் தெழுந்து பிறகு சொர்க்கத்துக்கு போன கதை எல்லாமே இப்ப இருக்கிற பைபிள்ல எழுதப்பட்டிருக்கு. ஆனா கடந்த பல நூற்றாண்டுகளா நிறைய பேர் தெரிஞ்சுக்க தேடின ஒரு விஷயம், மனிதனா பிறந்து மனிதர்களுடைய பாவங்களை ஏத்துக்கிட்டு பின் சிலுவையில உயிர் பிரிந்து கடவுளாக மாறின இயேசு கிறிஸ்துவுடைய உடல் எந்த இடத்துல அடக்கம் பண்ணிருக்காங்க, இயேசு கிறிஸ்துவுடைய கல்லறை எந்த இடத்துல புதைக்கப்பட்டிருக்குன்னு பல பேரால பல நூற்றாண்டுகளா தேடப்பட்டது. இப்படி தேடப்பட்ட முயற்சியில தான் 1980வது வருஷம் இந்த மர்மத்துக்கான விடை கிடைக்கப்பட்டதா சில ஆராய்ச்சியாளர்கள் தங்களுடைய கருத்துக்களை முன் வச்சாங்க. ஜெருசலேம்ல இருக்கிற ஈஸ்ட் டால்பியாட்ன்ற ஒரு பகுதியில ஒரு அப்பார்ட்மெண்ட்டை இடிச்சப்போ அந்த வேலைப்பாடுகள்ல ஈடுபட்டு இருந்த மக்கள் கல்லறை மாதிரியான ஒரு இடத்தை எதிர்பாராத விதமா கண்டுபிடிக்கிறாங்க. பிறகு அந்த இடத்தை டீப்பா ஆராய்ச்சி பண்ணதுல அந்த அப்பார்ட்மெண்ட்ல பல இடங்கள்ல பல பகுதிகளில் 10க்கும் அதிகமான கல்லறை மாதிரியான சில பெட்டிகளை கண்டெடுக்கிறாங்க. அண்ட் இப்படி கண்டுபிடிக்கப்பட்ட 10 பெட்டிகள்ல 6 பெட்டிகளுக்கு மேல சில கல்வெட்டுகள் பொறிக்கப்பட்டிருந்தது. Jesus, son of Jesus Jose, Maria, Matthew, Mary Magdalene, Judas son of ஜோசப்னு 6 கல்வெட்டுகள் இந்த கல்லறைகள் மேல பொறிக்கப்பட்டிருந்தது. சோ இந்த 6 பெட்டிகள்ல மேரி மேக்டலின்ற பெட்டி மிகப்பெரிய சர்ச்சைக்கு உள்ளாக்குச்சு. ஏன்னா ஏழை குடும்பத்துல பிறந்த இயேசுடைய குடும்பத்துக்கு எதற்காக இந்த கல்லறைகள் இந்த ஒரு அப்பார்ட்மெண்ட்ல பதுக்கப்பட்டது, இது மட்டும் இல்லாம விலை மதிப்பு மிக்க வகையில இந்த கல்லறைகள் எதுக்காக உருவாக்கப்பட்டதுன்ற கேள்வி இன்னைக்கு வரைக்கும் பல பேரால கேட்கப்பட்டு வருது. சோ இப்படி அந்த அப்பார்ட்மெண்ட்ல இருந்து கண்டுபிடிக்கப்பட்ட 10 பெட்டிகள் இஸ்ரேலுடைய ஆன்டிக்விட்டி அத்தாரிட்டி கிட்ட இப்போ வரைக்கும் பாதுகாப்பா பாதுகாத்துக்கிட்டு வராங்க. சோ இந்த 6 பெட்டிகள் ஜீசஸுடைய வாழ்க்கையை இன்னமும் சர்ச்சைக்குரிய ஒரு விஷயமா மாத்துச்சு.